Dhanush வந்து மேடையில் புலம்புறாரு, கதறாரு அப்படின்னு ஏதோ சொல்கிறாங்கல்ல. அவர் வந்து ஏற்பட்ட காயத்தை வந்து அந்த மேடையில் வந்து ஒரு வடிகாலாக வந்து அவர் பகிர்ந்துக்கிறார், அவ்வளோதான். மேடையில் வந்து ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுறாங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவருடைய கெரியரில் வந்து ஒன்று ரெண்டு படம் வேணால் சொல்லலாம். ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த தயாரிப்பாளரும் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வச்சு படம் எடுத்து பிச்சை எடுக்க போயிடல. நானும் ரவுடிதான்ற படத்தில் வந்து விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் பண்ண அந்த வாய்ப்பு தந்தவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பதம் பார்க்கறதுன்னு ஒன்று இருக்குது. யாரையாவது காயப்படுத்தினாரா சொல்லுங்கள், இல்லை கெட்ட வார்த்தையில் பேசினாரா திட்டினாரா சொல்லுங்கள். ஆனால் எந்த இடத்துலையும் தனுஷை வந்து நம்ம வந்து ப்ளேம் பண்ணுறதோ இல்லை வந்து கெட்ட அவர் புலம்புறாரு சொல்கிறதோ கேலி பண்ணுறதோ கிண்டல் பண்ணுறதோ கூடாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், idly kadai movie அந்த ப்ரொமோஷன்ல இருந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ் வருது, அதை பத்தி ஒரு சில கருத்துக்கள் சொல்ல முடியுமா?
இல்லை, அது வந்து என்னன்னா, ஓ சில பேர் சொல்கிறாங்க வந்து தனுஷ் வந்து மேடையில் புலம்புறாரு கதறாரு அப்படின்னு ஏதோ சொல்கிறாங்கல்ல. தனுஷ் வந்து பேசக்கூடியது அவருடைய மன ஆற்றாமை, மன ஆற்றாமைனா மனக்குமுறல். அவர் வந்து ஏற்பட்ட காயத்தை வந்து அந்த மேடையில் வந்து ஒரு வடிகாலாக வந்து அவர் பகிர்ந்துக்கிறார், அவ்வளோதான். அவருடைய ரசிகர்கள் சூழ்ந்து இருக்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு என்னென்னா, ரெண்டு தரப்பான மக்கள் இருக்கிறாங்க, வாய்ப்பு தந்தவங்களையே தாக்குறவங்களும் வந்து உயரத்தில் இருக்கிறவங்கள வந்து அடித்தா நம்ம பெரிய ஆளாயிரும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் மனசில் இருக்கிறத சொல்கிறாரு. அப்போது அவர் வந்து குறிப்பிட்டு இன்னார் தான் சொல்லவே இல்லை. அப்போ அவருடைய மேனேஜர் பேசும்போது சொல்கிறாரு, நான்கு பேர் இருக்கிறாங்க, அந்த நான்கு பேர் வந்து அவருக்கு முதுகில் குத்துறாங்கன்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. அதுவும் அவரும் யாரும் குறிப்பிட குறிப்பிடவே இல்லை. ஜிவி பிரகாஷ் வந்தார், அவர் காமெடி பண்ணிட்டு போறாருன்னு கேட்டால் அந்த நாலு பேரை நான் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறார். ஸோ இது வந்து நான் பார்க்குறவங்க வந்து இதை ஃபன்னாக கூட எடுத்துக்கலாம் நீங்கள். ஆனால் அதே சமயத்தில் தனுஷோட இடத்துல வந்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மன வலியை வந்து அவர் சொல்கிறாரு. சார், சில பேர் துரோகங்களை வந்து தாங்க முடியாமல் என்ன செய்யணும்னா சில நேரங்களில் இந்த மேடைகளில் அவருடைய வந்து மனசில் இருக்கிறத வெளிப்படுத்துவாங்க. அப்படி தான் இதை நம்ம பார்க்கணும். ஒரு வலி நிவாரணமாக ஒரு இது கேட்டால் ஒரு பெயின் ரிலீஃபாக தான் இதை நீங்கள் நம்ம பார்க்கணுமே தவிர, இது வந்து அவர் புலம்புனார், இது வந்து அவர் வந்து மேடையில் வந்து ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுறாங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. இனிமேல் தான் வந்து கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி தான் வந்து இவர் படத்தெல்லாம் ஓட வைக்கணுன்றதெல்லாம் கிடையாது. தனுஷை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் ஓடலாம், ஒரு படம் தோல்வி அடையலாம், ஒரு படம் வெற்றி அடையலாம். ஆனால் வந்து அவருடைய ஃபீல்டில் வந்து இன்றைக்கி ஃபீல்ட் அவுட் ஆகாமல் நிற்கிறார், கேப் இல்லாமல் இருக்கிறார். இது வரைக்கும் தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் கேப் கொடுக்கவே இல்லை. இங்கே பல நடிகர்கள் கேப் இருந்திருக்கு.
தனுஷை பொறுத்த வரைக்கும் அவர் ஆரம்ப காலத்துன்னு கேட்டால் ஒன்று படம் ஹிட் ஆகும், ஒரு படம் சுமாராக போகும், ஒரு படம் ஃப்ளாப் ஆகும், இப்படி வந்து வந்துட்டுருக்கு. பெரும்பாலும் ஃப்ளாப்னு சொல்ல முடியாது, சரிங்களா? அவருடைய கெரியரில் வந்து ஒன்று ரெண்டு படம் வேணால் சொல்லலாம். ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த தயாரிப்பாளரும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வச்சு படம் எடுத்து பிச்சை எடுக்க போயிடல. அப்போ வேணாலும் கேட்டால் அவருடைய மன ஆற்றமே கடந்த காலத்தில் அவர் வந்து அவருக்கு ஏற்பட்ட காயங்கள் இப்போ உங்களுக்கு தெரியும். வந்து நானும் ரவுடிதான்ற படத்தில் வந்து விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் பண்ண அந்த பிரச்சனை, அதுக்கு பிறகு வந்து கேட்டால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில படங்களில் வந்து வெளியிட முடியாத ஒரு சூழல் இருந்தது. இதே இட்லி கடைக்கு ஏகப்பட்ட இடைஞ்சல் இருந்தது. ஸோ உள்ளுக்குள்ளே சினிமாவுக்குள்ளே நிறைய இந்த காலம் வர்ற விஷயங்கள் நிறைய உள்ளுக்குள்ளே நடக்குதுமா, அது வெளியில் தெரியாது. அப்போது அவங்க ஒரு ஒட்டுமொத்தமாக என்ன செய்யணும், தனக்கு ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்களை வந்து தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவருக்கு கஷ்டங்கள் தான். அப்போ அது ஒரு மேடையில் வந்து அவர் வந்து தன்னுடைய பெயினை வந்து அவர் சொல்கிறாரு, அவர் ரசிகர்களும் சொல்கிறாரு, அப்படி தான் எடுத்துக்கணும். அதை நம்ம புலம்பல் நம்ம சொல்லக்கூடாது, தப்பு. அது இன்னொருத்தர் ஒரு மனுஷனுடைய வலியை வந்து நம்ம புலம்பல் சொல்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அவருடைய பெயினை வந்து அவர் வந்து பெயின் ரிலீஃபுக்காக அவர் பேசுகிறாரு. யாரையும் குறிப்பிட்டு காயப்படுத்தினாரா, குறிப்பிட்ட நபரை வந்து சொன்னாரா? கிடையாது, சொல்லலை. அப்போ நம்ம இதை வந்து நம்ம நம்ம வேணால் அதை கேட்டுட்டு நம்ம கடந்து போகலாம், தவிர அவர் வந்து மேடையில் வந்து கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுறாரு, வந்து புலம்புறாரு அப்படிலாம் பேசுறது தப்பான விஷயம். அவர் சொல்கிறது என்னன்னா, நான் வாய்ப்பு கொடுத்தேன். இது சில பேர் சொல்கிறாங்க, இவரை தான் சொல்கிறாரு, சிவகார்த்திகேயனை சொல்கிறாரு, அனிருத்தை சொல்கிறாரு, விக்னேஸ்வரனை சொல்கிறாரு, இவர் வந்து நயன்தாராவை சொல்கிறார், இதெல்லாம் வந்து சிம்புவை சொல்கிறாங்க அப்படிலாம். அவர் வந்து யாராவது சொன்னாரா? பேரை சொல்லவே இல்லை. யார் துரோகம் பண்ணனா அவனுக்காக போகுது, யார் முதுகில் குத்துறானோ அவனுக்காக போகுது. நீங்கள் ஏன்டா இப்போ வந்து புலம்புறீங்க? அவருடைய நான் சொல்கிறேம்மா, இப்போ எனக்கே சில மன ஆற்றமை இருந்ததுன்னா நான் தனியாக புலம்புவேன், இல்லை ஒரு பேப்பரில் எழுதுவேன் கோபமாக, சரிங்களா, எழுதிட்டு கிழிச்சு போட்டுருவேன். அதுக்கப்புறம் யார் துரோகம் பண்ணாலும் அவங்களே வந்தாங்கன்னா அவங்க முன்னாடி சிரித்து பேசுவேன். மனசுக்குள்ளே இருக்கும் தான், கோபம் கூட இருக்கும் மனசுக்குள்ளே, ஆனால் எதிர்க்க வந்தாங்கன்னா சிரித்து பேசுவோம், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்து அவ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல்மா. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் தன் ரசிகர்கள் முன்னாடி தனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை அவர் வந்து ஷேர் பண்ணுறாரு. அதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? யாரையாவது காயப்படுத்தினாரா சொல்லுங்கள், இல்லை கெட்ட வார்த்தையில் பேசினாரா, திட்டினாரா சொல்லுங்கள். நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறேன்னு சொல்கிறது தான் அந்த செங்கல் உருவ வந்து உருவ முடியாதுன்னு சொல்கிறது. என்னென்னா ஒரே ஒரு செங்கல் கூட உருவ முடியாதுன்னு சொல்கிறது. சினிமாவில் முதுகுல குத்துற குத்துற வேலை நிறைய இருக்குது, காலை வரக்கூடிய வேலைகள் நிறைய இருக்குது. அதில் அவருக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை பட்டு அவர் சொல்கிறார், நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறேன், ஒரே ஒரு செங்கல் கூட உருவ முடியாதுன்னு பேசினார். இப்போ சொல்கிறாரு ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா உண்மைதானே. அவர் சொல்கிறது ரெண்டு தான், ரெண்டு பேர் உண்மை தானே. வாய்ப்பு தந்தவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பதம் பார்க்கறதுன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று கேட்டால் உயரமாக இருக்கிறவங்கள யார் வந்து பெரிய ஆளாக இருக்கிறாங்களோ அவங்கள அடிச்சிட்டோம்னா நம்ம பெரிய ஆளாயிடலாம்னு நினைக்கிறது, இதெல்லாம் நடக்குது. ஸோ அது அந்த அவரு தான் நம்ம தெரியும் அது யாருன்றது. இல்லை யார் வந்து பார்த்தா அந்த வேலையை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தெரியும். அதை அவர் வெளிப்படையாக சொல்லியிருந்தா சொல்லலாம், சரிங்களா? அவர் வெளிப்படையாக சொல்லலை இல்லை. ஸோ அதனால் வந்து நான் நாமளாக வந்து இவரை தான் சொல்லியிருப்பார் அவரை தான் சொல்லியிருப்பார் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அப்படி வந்து அவருடைய ரசிகர்களை புரிஞ்சிட்டாங்கன்னா அது ரசிகர்களுக்கும் தனுஷுக்கும் உள்ள அந்த என்ன சொல்றேன்னா அந்த கெமிஸ்ட்ரி, தனுஷ் யாரை சொல்கிறாருன்றதை அவங்க ரசிகர்கள் புரிஞ்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது தனுஷுக்கும் ரசிகர்களுக்கும் உள்ள கெமிஸ்ட்ரி. அது ஆனால் எந்த இடத்துலையும் தனுஷை வந்து நம்ம வந்து ப்ளேம் பண்ணுறதோ இல்லை வந்து கேட்டால் அவர் புலம்புறாரு சொல்கிறதோ கேலி பண்ணுறதோ கிண்டல் பண்ணுறதோ கூடாது. அவர் வழியை அவர் வந்து மேடையில் வந்து சொல்கிறார், அவ்வளோதான். நன்றி.